Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி நான்குல முதல் கணக்கு பார்க்க போகிறோம். வட்டத்தின் மையத்திலிருந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள P என்ற புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு வரையப்பட்ட தொடுகோட்டின் நீளம் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர் எனில் வட்டத்தின் ஆரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு ஒரு வட்டம் இருக்குது. இந்த வட்டத்தின் மையத்தில் இருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் தொலைவு, இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் தொலைவில் P அப்படிங்கிற ஒரு புள்ளி இருக்குது. மையத்தை ஓன்னு எடுத்துக்கிறோம். இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் தொலைவில் Pங்கிற புள்ளியிலிருந்து இந்த வட்டத்திற்கு ஒரு தொடுகோடு வந்து வரைகிறோம். ஸோ Pங்கிற புள்ளியிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடு இந்த தொடுகோடு. ஸோ தொடுகோடானது வட்டத்தின் மையத்து கூட ஏற்படுத்தும் கோணம் செங்கோணம் சொல்லி நமக்கு தெரியும். ஸோ இந்த புள்ளியை நம்ம Q அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். கொடுக்கப்பட்ட வட்டத்தின் மைய புள்ளியிலிருந்து இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள புள்ளி P. இந்த Pயிலிருந்து இந்த வட்டத்திற்கு ஒரு தொடுகோடு வரைகிறோம். P Qங்கிற தொடுகோடு. அந்த தொடுகோட்டின் நீளமும் நமக்கு கொடுத்துட்டாங்க இருபத்தி நான்கு சென்டிமீட்டர். தொடுகோடு எப்போதுமே ஆரத்து கூட ஏற்படுத்தும் கோணமானது தொண்ணூறு டிகிரின்னு நமக்கு தெரியும். ஸோ நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது வட்டத்தின் ஆரம். ஆரமான ஓக்யூவின் மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே அமைந்திருக்கிற செங்கோண முக்கோணத்தில் pithagaras thetram பயன்படுத்துறது மூலமா இந்த ஓக்யூவின் மதிப்பு, அதாவது வட்டத்தின் ஆரத்தின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். செங்கோண முக்கோணம் ஓக்யூபியில் நமக்கு கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். ஸோ கர்ணமான O P square equal to O Q square plus P Q square. So ஓபிக்கு நமக்கு மதிப்பு தெரியும் இருபத்தி ஐந்து square equal to O Q தான் நம்ம கண்டுபிடிக்கணும் ப்ளஸ் பிக்யூ. பிக்யூவின் மதிப்பு இருபத்தி நான்கு, அதை ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். நமக்கு தேவையானது ஓக்யூவின் மதிப்பு. So O Q square equal to இருபத்தி ஐந்து ஸ்கொயர், இந்த இருபத்தி நான்கு அந்த சைடு மைனஸ்ல வரும், மைனஸ் இருபத்தி நான்கு ஸ்கொயர். ஸோ இருபத்தி ஐந்து ஸ்கொயருக்கு மதிப்பு அறுநூத்தி இருபத்தி ஐந்து மைனஸ் இருபத்தி நான்கு ஸ்கொயருக்கு மதிப்பு கண்டுபிடிக்கலாம். நான்கு பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, நான்கு ரெண்டா எட்டு ஒன்று ஒன்பது, ரெண்டு நான்கா எட்டு, ரெண்டு ரெண்டா நான்கு. ஸோ ஆறு பதினேழுக்கு ஏழு மீதி ஒன்று ஐந்து, ஐநூற்றி எழுபத்தி ஆறு equal to O Q square. So அறநூற்றி இருபத்தி ஐந்துலேருந்து ஐநூற்றி எழுபத்தி ஆறை கழிக்கும்போது பதினைந்துக்கு ஆறு போகும்போது ஒன்பது, பதினொன்றுக்கு ஏழு போகும்போது நான்கு. ஸோ நாற்பத்தி ஒன்பது ஈக்குவல் டு ஓக்யூ ஸ்கொயர். நமக்கு தேவையானது ஓக்யூ. ஸோ ரூட் ஆஃப் நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ரூட் ஆஃப் நாற்பத்தி ஒன்பதை ஏழு ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஸோ ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆயிரும். ஸோ ஓக்யூ ஈக்குவல் டு வட்டத்தின் ஆரம் ஈக்குவல் டு ஏழு சென்டிமீட்டர்.
எல்லா அளவுகளும் நமக்கு சென்டிமீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால இதையும் நம்ம சென்டிமீட்டரில் எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம வட்டத்தின் ஆரத்தின் அளவை கண்டுபிடிச்சாச்சு. நமக்கு கணக்கில் வட்டத்தின் மையத்திலிருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள பியிலிருந்து ஒரு தொடுகோடு இந்த வட்டத்திற்கு வரைகிறாங்க. தொடுகோட்டின் நீளமும் கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு வட்டத்தின் வெளியே உள்ள ஒரு புள்ளியிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடானது அதன் ஆரத்துடன் செங்கோணத்தை தாங்கும். ஸோ இந்த பண்பை பயன்படுத்தி pithagaras thetram பயன்படுத்தி ஈஸியாக வட்டத்தின் ஆரத்தை கண்டுபிடிச்சிட்டோம்.